ஒளியின் பண்புகள். இப்போ இந்த லைட்டோட பண்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலில் ஒளியின் பண்புகள் மற்றும் ஒளி விலகல் ஆகியவற்றை நினைவு கூர்வோம். இப்போ நம்ம வந்து ஒளி சிதறல் டாப்பிக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒளி விலகல்னா என்ன, ஒளிக்குன்னு இருக்கிற பண்புகள்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். Light is a source of energy. ஒளிங்கிறது ஒரு வகையான ஆற்றல். இப்போ எப்படி வந்து தனி ஆற்றல்னு ஒன்று சொல்லுவோம்ல, ஒரு எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒளியும் ஒரு வகையான ஆற்றல். ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்கிறது. அதாவது ஒளியை வந்து நாம் அலையலையாக போகும்னு சொல்கிறோம், ஆனால் அந்த அலை எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட் லைனில் தான் போகும். அந்த அலை வந்து கோண கோணையாக அந்த மாதிரி வளைச்சு வளைச்சு கிராஸ் கிராஸாக அப்படியெல்லாம் போகாது. அந்த அலை போகிறது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை, வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். இப்போ இந்த லைட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஒரு ஒரு ஊடகம் வேணும், ஒரு மீடியம் வேணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. இந்த லைட்டு வந்து இந்த ஏர் ஏர் சரௌண்டிங்காக இருக்கிற நம்மளோட வளிமண்டலத்துலேயும் லைட்டு பாஸ் ஆகும். காத்தே இல்லாமல் இருக்கிற வெற்றிடத்துல கூட ஒளி பாஸ் ஆகும். ஒளி லைட்டு போகிறதுக்கு பாஸ் ஆகி போகிறதுக்கு இடையில ஒரு மீடியம் வேணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. இப்போ இதுவே நீங்கள் சவுண்டு அந்த ஒளி எடுத்துக்கிட்டீங்க, சவுண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுண்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு மீடியம் கண்டிப்பாக வேணும். காற்று இருந்தால் தான் சவுண்டு போகும், காற்று இல்லைன்னா சவுண்டால் பரவ முடியாது. காற்று எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் சவுண்டு வந்து பரவ முடியும். அந்த மாதிரி அங்கே வந்து வெற்றிடத்துல சவுண்டு வந்து மூவ் ஆகாது. ஆனால் லைட்டுக்கு வெற்றிடத்துல மூவ் ஆகும். லைட்டுக்கு எந்த மீடியமும் தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு, காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம். இப்போ காத்துலையோ இல்லைன்னா ஒரு எம்டி ஸ்பேஸ் வெற்றிடத்துலையோ ஒளியோட திசைவேகத்துக்குன்னு ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்கு. அது என்னன்னா சி is equal to மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் வினாடி. அதாவது ஒரு ஒரு செகண்டுக்கு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு மீட்டர் வேகத்துக்கு டிராவல் பண்ணும். இந்த இந்த லைட்டு எவ்வளோ வேகமாக போகுது அப்படின்னா ஒரு செகண்டுக்கு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு. அதாவது மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டுன்னா என்ன அர்த்தம்? மூணுக்கு பக்கத்தில் எட்டு ஜீரோ போட்டுக்கோங்கன்னு அர்த்தம். மூணுக்கு பக்கத்தில் எட்டு ஜீரோ போட்டால் ஏழு ஜீரோனாலே கோடி, அப்போ எட்டு ஜீரோனா முப்பது கோடி. அதாவது ஒரு செகண்ட்ல முப்பது கோடி மீட்டர் வந்து இந்த லைட்டு டிராவல் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, ஒளியானது அலைவடிவில் செல்வதால் அது அலைநீளம் மற்றும் அதிர்வெண் ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். ஆஹ் அலைநீளம்ன்றதை வந்து லாம்டான்ற சிம்பிள்லையும் அதிர்வெண்ணை வந்து ஆக்சுவலாக இந்த அதிர்வெண்ணோட சிம்பிள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வி மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலாக வி கிடையாது, அதோட பேர் வந்து நியூ, என்யூ, நியூ அப்படின்னு நாம சொல்வோம். ஓகே, இந்த இந்த லைட்டு வந்து அலை வடிவத்தில் அலை அலையாக இருக்கிறதுனால இதுக்கு அலைநீளமும் இருக்குது, அதிர்வெண்ணும் இருக்குது. அதாவது லாம்டாவும் இருக்குது, நியூவும் இருக்குது. இவை C is equal to nu into lambda, nu lambda என்ற சமன்பாட்டின் மூலம் தொடர்பு படுத்தப்படுகிறது. இப்போ ஒரு ஒளி இருக்கு, ஒரு லைட் இருக்கு, அதோட திசை வேகம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன வேணும்? அந்த அதோட அலைநீளம் லாம்டாவும் அதிர்வெண் நியூவோட வேல்யூவும் இருந்துச்சுன்னா அதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி நம்மளால திசை வேகத்தை கண்டுபிடிக்க முடியும். அந்த லைட்டோட திசை வேகத்தை கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு, ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். அதே மாதிரி இந்த அலைநீளம் அதிர்வெண் அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு லைட்டு கலரை பொறுத்தும் வேரி ஆகும். இப்போது நமக்கு தெரியும் இல்லையா, rainbow colours, seven colours, VIBGYOR கலர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏழு கலருக்குமே த வெவ்வேறு அலைநீளமும் அதிர்வெண்களும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு வெளிச்சம் இருக்குது, ஒரு லைட் இருக்குன்னா லைட்டோட கலரை பொறுத்து அதோட அதிர்வெண்ணும் அலைநீளமும் அது மாறும். அதனால அதோட திசை வேகமும் மாறும். ஓகேங்களா? இப்போது கண்ணுறு ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் கொண்டிருக்கும். ஊதா நிறம்னா வயலட் கலர், வயலட் கலர் வந்து ரொம்ப கம்மியான அலைநீளத்தை தான் கொண்டு இருக்கும். சிவப்பு நிறம் வந்து அதிக அலைநீளம் கொண்டிருக்கும். இப்போ இது இந்த குறைந்த அலைநீளம் அதிக அலைநீளம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ சிம்பிளாக சொல்லலாம், ரோட்லலாம் வந்து இந்த டேஞ்சர் லைட்டெல்லாம் மேக்சிமம் நீங்கள் என்ன கலரில் பார்க்குறீங்க? ரெட் கலரில் தான் பார்க்குறீங்க. ஏன் அதெல்லாம் ரெட் கலரில் இருக்குது? ஏன்னா சிவப்பு கலருக்கு அதிக அலைநீளம் இருக்குது. அப்போது ரொம்ப தூரத்துலேருந்து வரும்போதே அந்த டேஞ்சர் லைட்டு நமக்கு விசிபிள் ஆகும், ஏன்னா ரெட் கலரில் இருக்கிறதுனால. இதுவே இந்த ரெட் கலரை விட கம்மி அலைநீளம் இருக்கிற வேற கலர், இப்போ இந்த வயலட் கலர், க்ரீன் கலர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரெட் அளவுக்கு தூரத்துல இருந்து பார்த்தாலும் தெரியாது, அந்த கலர் கொஞ்சம் கிட்ட வந்தாதான் தெரியும். அதுதான் அலைநீளம் அதிகமாக இருக்கிறதுக்கும் கம்மியாக இருக்கிறதுக்குமான வேரியேஷன்ஸ். இந்த ரோட்ல இருக்கிற டேஞ்சர் லைட் எல்லாமே ரெட்டாக இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான், அலைநீளம் அதிகமாக இருக்கிறதுனால தான் ரெட் கலரை மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒளியானது இருவேறு ஊடகங்களின் இடை இடைமுகப்பை அடையும் போது அது பகுதியளவு எதிரொலிக்கும், பகுதியளவு விலகலடையும். அதே மாதிரி இந்த இந்த லைட்டு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் ரிஃப்ளெக்ட் பண்ணுற பொருளாக இருந்தாலும் சரி, எல்லா பொருள்கள்லையுமே இந்த ஒளி நமக்கு, அதாவது அந்த பொருளோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷன் நடக்கும், கொஞ்சம் ரிஃப்ராக்ஷன் நடக்கும். அங்கே என்ன நடக்கும்னா ஒளி எதிரொலிப்பும் அங்கே நடக்கும், ஒளி விலகலும் நடக்கும். பகுதியளவு எதிரொலிப்பு, பகுதியளவு விலகல், இது ரெண்டுமே அதில் நடக்கும். அது எந்த பொருள்களாக இருந்தாலும். ஆக்சுவலாக இந்த பாயிண்ட்டை நம்ம ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்காகனா இந்த ஒரு பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நாம் இந்த லென்ஸுக்கெல்லாம் வந்து டயக்ராம் பார்ப்போம் இல்லையா, அதோட இமேஜ் எப்படி ஃபார்ம் ஆகுன்ற டயக்ராம் பார்க்கும்போது இந்த பாயிண்ட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா பொருட்கள்லையுமே ஒளி எதிரொலிப்பும் இருக்கும், விலகலும் இருக்கும். அதை பேஸ் பண்ணி நாம் அந்த டயக்ராம்ஸ்லலாம் யூஸ் பண்ணுவோம்.